ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வேர்ச்சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேர்ச்சொல் கட்டுரைகள் அப்படிங்கிற அவுட் சோர்ஸில் இருந்து நம்ம ஒவ்வொரு வேர்ச்சொல்லாக பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் அம் அப்படிங்கிற வேர்ச்சொல்லை பார்த்தோம். இந்த வீடியோவில் அர் என்ன வேர்ச்சொல்லை பார்க்க போகிறோம். இது ஒரு பேஜ் கண்டென்ட்டு தான். புக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேஜுக்கு மேலே இருக்கிறத நான் ஷார்ட்டாக எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல வேணுமோ அதை மட்டும் கொடுத்துருக்கேன். இதை வந்து நோட்டில் எழுதிக்கோங்க. இல்லை அது எழுதுறதுக்கு எனக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நான் ஒர்க்கிங் கேண்டிடேட்டாக இருக்கேன் அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஆனால் ஹைலி ரெக்கமெண்டட், எழுதி வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா மனசில் பதிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச லெவலில் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது என்ன Outsource புக் அப்படின்னா தேவநேய அவர் எழுதின புக்கு தான். ஸோ வேர்ச்சொல் கட்டுரைகள். இதில் நம்ம அம் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அர் பார்க்க போகிறோம், நாளைக்கு இல். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு தலைப்புகளாக பார்த்து மேக்ஸிமம் 2 வீக்ஸில் நான் இதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன் இந்த மொத்த புக்கையுமே. மொத்தம் இது ஒரு 100 பேஜ் உள்ள புக்கு உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 பேஜுக்கு நோட்ஸ் இருக்கும். அதை ரிவிஷன் பண்ணுறதும் ஈஸி, படிக்கிறதும் ஈஸி. சரி வாங்க, இந்த pdfல நான் எந்த ஆஸ்பெக்டில் கொடுத்துருக்கேன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உள்ளதை நான் கொடுத்துருக்கேன். அர் அப்படிங்கிற வேர்ச்சொல் இது என்னென்னா அறுத்தர் கருத்து வேர். இதே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் இதை மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம். ஸோ அதனால் இது இம்பார்ட்டன்ட், அதனால தான் இது கொடுத்துருக்கேன். அம்முக்கும் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்துருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இந்த மாதிரி வார்த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் பொறுத்துக்களை கேட்குற வாய்ப்பு இருக்குது. ரகரம், இந்த ரகரம், இந்த ரெண்டில் வந்து எது காலத்தால் முந்தியதுன்னா இந்த ரகரம் தான். ஸோ இதுதான் அடிப்படை. இதுக்கப்புறமா தான் இந்த ரா வந்துச்சு, இந்த ரகரம் வந்துச்சு. எதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வாங்க, இந்த அறை, இதுக்கான வேர் சொல் என்னன்னு கேட்டால் ஆப்ஷனில் இப்போது அர் அப்படின்னு கொடுத்துருந்தா அது தப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து அர் தான். நம்மளுக்கு டக்குன்னு பார்த்தோன்னே இந்த ரகரம் இந்த ரகரம் தானே இருக்குது, அப்போ இதுதானே கரெக்டாக இருக்கணும்னு நம்ம நினப்போம். அப்படி கிடையாது. இந்த இரு வர்றதுக்கு முன்னாடி இந்த இரு இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா தான் இது உருவாயிருக்கும். அதனால் இதுதான் ஆன்சர், இதுதான் வேர் சொல்லாக இருந்திருக்கும். ஸோ இதுக்காக தான் இதை ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ஒவ்வொரு வார்த்தையாக பார்க்கலாம். அறாவும் அப்படிங்கிறது அறம்லேருந்து வந்திருக்கும். இந்த அறம் பார்த்திங்கன்னா அர் அப்படிங்கிற வேர் சொல்லேருந்து வந்திருக்கும். இந்த அறாவும் அரா, அதுக்கப்புறமா அர். அரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரம்பு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்திருக்கும். அடுத்து அறம், அர். இதில் வந்து எதுக்கு நான் இங்கே ரெட்டில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா புக்கில் வந்து இதோடி எண்ட் பண்ணியிருப்பாங்க, முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் இது ரெண்டையும் எக்ஸ்ட்ராவாக நான் கொடுத்துருப்பேன். எடுத்துக்காட்டு புக்கில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா அறம் படம், இதோட இது பார்த்திங்கன்னா அரம்பு, இந்த ரெண்டு தான் வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் அரம்புக்கு வந்து நம்மளுக்கு முன்னாடியே அரம்பு வந்து அறமாச்சு அப்படின்னு சொல்லி முன்னாடி வார்த்தையில் கொடுத்தனால ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் இங்கே ரிப்பீட்டாக கொடுத்துருப்பேன். அரம்புங்கிறது அறம், அறம்ங்கிறதுலேருந்து தான் அர் வந்திருக்கும்.
எப்படி இங்கே அறம்ல இருந்து அர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னத்த வார்த்தை இங்கே அறம்ல இருந்து அர் வந்தனால நான் இங்கே அதை லிங்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ புக்கில் வந்து சில இது வந்து ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அதை நான் இங்கே வந்து அர் வர வரைக்கும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வார்த்தைக்கு கொடுத்துட்டு ஆப்ஷனில் அர் கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் ஆன்சர். சப்போஸ் அர் கொடுக்கல அப்படின்னா நான் எது ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கனோ அதுதான் ஆன்சர். ஸோ அந்த மாதிரி லிங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் நோட்ஸ் மேக் பண்ணும்போதும் இந்த ரெட்டில் கொடுத்ததை வந்து ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அரவம், அரவு, அரவு பார்த்திங்கன்னா அற அப்படிங்கிற இதுலேருந்து வந்திருக்கும். அறங்கிறது அரு, அறா அப்படி இந்த அதே மாதிரி நான் ஹைலைட் பண்ணி கொடுத்ததும் இம்பார்ட்டண்ட்டு. இந்த அரவங்கிற வார்த்தை, அரம்பம் வார்த்தை, அரட்டன், அரிவாள் மனை, இதெல்லாம் கொஞ்சம் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ படிக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு தான், பட் அதில் ஹைலி இம்பார்ட்டண்ட் எதுவோ அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் படிக்கும்போது. இல்லாட்டி எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு இதாக இருக்கும். அறா அப்படிங்கிறதுலேருந்து அற வந்திருக்கும். அதுக்கப்புறமா அரக்கன்னா அரக்கு அப்படிங்கிற வார்த்தை. இந்த அரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அருல வந்திருக்கும். அதே மாதிரி அரங்கம்னா அரங்கு அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். அரட்டன்னா அரட்டு, அரட்டுலேருந்து அரல், அரல்லேருந்து அற, அறலேருந்து அர். இதுவும் இம்பார்ட்டன்ட். எதுக்காக இது கொடுத்துருக்கேன்னா இந்த அரட்டுங்கிறதுலேருந்து இந்த அரல் வர்றது வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். டக்குன்னு நம்ம கெஸ் பண்ணிலாம் ஆன்சரே பண்ண முடியாது, தெரிஞ்சால் மட்டும்தான் இது ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த அரல் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புக்லேயே கொடுத்துருக்காங்க அரட்டன், அரட்டு, அடுத்து ஃபைனலாக ஒரு ஆப்ஷன் வந்துட்டு என்னன்னு சொல்லி வார்த்தை கேட்டிருந்தா நம்மளுக்கு அரலுங்கிறது வந்து ஸ்ட்ரைக் ஆகாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் பெக்யூலியராக உள்ளதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரி அப்படிங்கிறதும் அர் அதில் வேர் சொல்லேருந்து தான் வந்திருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் அரிவாள் மனை. இதை மனையை கட் பண்ணிங்கன்னா அரிவாள், அரிவாளில் வந்து அரிங்கிற வார்த்தை, அந்த அரி எதுலேருந்து வந்திருக்குன்னா அருங்கிற வார்த்தை. கோடாலி அப்படிங்கிறது கோடாரி, கோடாரி எதுலேருந்துன்னா கோடரி அப்படிங்கிறதுலேருந்து தான் கோடாரி வந்திருக்கும். அடுத்து தான் கோடாலின்னு மாதிரி இருக்கும். அரிசிக்கு வந்து அரி, அடுத்து அர். அருவுக்கும் அரு அர். இதுக்கப்புறமா எல்லா வார்த்தையும் அருவில் வர மாதிரி இருக்கும். அருக்கு முன்னாடி அருகுனா அருவு, அரு அர். அருவினா அருவு, அரு அர் வர மாதிரி இருக்கும். அருமைனா அரு அர். ஸோ இந்த அருகுக்கு அருவு, அருவிக்கு அருவு, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அருமருந்தன்ன அப்படிங்கிறது அருமந்தனன்னு வரும். அருமந்த அப்படின்னு அதிலிருந்து வந்திருக்கும். அருமாந்த அப்படிங்கிறதான் அருமந்தன் மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு.
அருக்கு அப்படிங்கிறது அருகு, அருகுங்கிறது அறம், அருளிருந்து வந்திருக்கும் வேர்ச்சொல். அறுத்தல் அரு அர். அரைத்தல், இந்த அரைத்தலை விட்டால் அரை, அரையிலிருந்து அற, அரையிலிருந்து அர். அறவை, இது பார்த்திங்கன்னா அரை, அதுக்கப்புறமா அரையிலேருந்து அற அர். ஸோ இதை மட்டும் தனியாக கொடுத்துருக்கேன். இந்த அறை பார்த்திங்கன்னா இதுவும் இம்பார்ட்டண்ட். இந்த அறையிலிருந்து அரு, அருவுக்கு அப்புறமா அரு வந்திருக்கும். இந்த அரு தான் வந்திருக்கும், இது வராது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அறையிலேருந்து அரு, அருதி, அருதியிலிருந்தும் அரு தான். அறவுன்னா அரு தான், அற்றம்னாலும் அரு, அருவுனாலும் அரு. ஸோ இந்த அருங்கிற வார்த்தை இம்பார்ட்டண்ட்டு, இதுவும் கேட்கலாம். இது ஹைலி இம்பார்ட்டண்ட். அறுவடை, எனக்கு தெரிஞ்சு இந்த அறுவடை, அருவாள்மனை, அருமருந்தெண்ணெய். சப்போஸ் இந்த பர்டிகுலர் இந்த டாப்பிக்லேருந்து சாப்டர்லேருந்து கொஷின் கேட்குற மாதிரி இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் கேட்குறக்கான சான்ஸ் அதிகம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால இதை கொடுக்கலாம். அருமருந்தெண்ணெய், கோடாலி, அரட்டன் இதெல்லாம் வந்து கேட்குறக்கான சான்ஸ் அதிகம். அறுவடைங்கிறது அருவு, அரு எதுலேருந்து வந்திருக்குன்னா அரு, அரு எதுலேருந்து வந்திருக்குன்னா அர். அடுத்து அறுப்பு, அறுவை எல்லாமே அருங்கிற இதுலேருந்து தான் வந்திருக்கும். அருகு, அருகை, ஆறு, ஆறுவும் அருவிலேருந்து தான் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் அரு. அதே மாதிரி இந்த அருங்கிற வேர் சொல்ல எந்த வார்த்தை அதிகமாக ரிப்பீட்டாக வந்திருக்கு அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் அதை வச்சு இது பண்ணிக்கலாம். அருங்கிறது இதே தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அருங்கிறது ரிப்பீட்டாக நிறைய வார்த்தைக்கு வேர் சொல்லுக்கு முன்னாடி வந்திருக்கு. அரு மாதிரியே பார்த்திங்கன்னா அரிங்கிறதும் வந்திருக்கு, அருங்கிறதும் வந்திருக்கு, அறங்கிறதும் வந்திருக்கு. ஸோ அரி, அரு, அற. ஸோ இதுவும் எல்லாமே வந்திருக்கு. அப்புறமா இந்த அரு. ஸோ இதெல்லாம் வந்து அதிக சான்ஸ் உள்ளது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிறத வந்து ரிப்பீட்டாக வர்றதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஆப்ஷனில் எலிமினேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மொத்தமாக கொடுத்துருக்கும் போது வேறு ஏதாவது வார்த்தை சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருந்தா அதை எலிமினேட் பண்ணலாம். சப்போஸ் தெரிலனா இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி படிக்கும்போது ஒரு ட்ரிக்கெல்லாம் உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். அதை வச்சுட்டு நீங்கள் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது உங்களுக்கு மொத்தமாக இப்படி படிச்சுக்கிட்டே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் தெரியும். ஸோ அதனால் ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க கொடுக்குறத. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து உள், உர், அர் இந்த இதெல்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து அருனாலுமே இந்த உறிஞ்சியில் இதை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ஒரு கம்பேர் பண்ணுறதுக்காக இந்த இது கொடுத்துருந்தாங்க. அதனால தான் நான் கடைசியாக கொடுத்துருக்கேன். இது ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லி தான் நான் கடைசியாக கொடுத்துருக்கேன். உறைஞ்சு அப்படிங்கிறது உரைசு, உரசு, உறவு, உர, உர். இதுவும் கேட்குறக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதையும் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. உரோஞ்சுன்னா உரோசு, உரசு. உரசுக்கு அப்புறமா இதான் ரிப்பீட் ஆகும். உறவு, உர, உர். கடைசியில் உருளில் தான் முடியும். உறைஞ்சினா உறைஞ்சு, உரி, உர. உராய்னா உரை, உர. டியர்னஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது அருந்தற்படி. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து கலைச்சொற்களும் கூட இது கேட்கலாம். இதெல்லாம் வந்து ஒப்புமை, கம்பேரிசன் தான். இடு, இடுகு, இடுகுலேருந்து இடு, இடுப்புனாலும் இடு, இடைனாலும் இடு. அருவாள் வகைகள், இது எக்ஸ்ட்ரா தான், இது தேவையில்லை. இருந்தாலும் இதை வச்சு பொருந்தாததுலையோ இல்லை வேறு ஏதாவது இதில் கூடி அவங்க கேட்கலாம். ஸோ அதனால் நான் இதை மிஸ் பண்ண வேண்டாமேன்னு அதை கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த டாப்பிக்கு ரொம்ப ரிலவெண்ட்டானது இல்லை, பட் அந்த புக்கில் இதை கொடுத்துருந்தாங்க. அருவாள் வகைகள், பண்ணருவாள், பாளையருவாள், வெட்டருவாள், கொத்தருவாள், வீச்சருவாள். ஸோ இது அந்த அளவில் இம்பார்ட்டண்ட் இல்லை, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். மொத்த வேர்ச்சொல்கள்லையும் இந்த அருங்கிற இதை பார்த்துட்டோம். இது ஒரு 10 பேஜ் பார்க்க வேண்டிய இடத்துல இந்த ஒரு பேஜை ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அப்கமிங் எக்ஸாமில் உங்களுக்கு மார்க் நல்லாவே அதிகமாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுபடி வேர்ச்சொல்ல 2 வீடியோ முடிச்சாச்சு. ஸோ இது வரைக்கும் மொத்தம் 15 பேஜ் கண்டென்ட்டு. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு 2 பேஜில் முடிச்சிட்டேன். ஆனால் இந்த 15 பேஜ் படிச்சிங்கன்னா என்ன தெரிஞ்சுக்க வேணுமோ அதை தான் இந்த 2 பேஜில் இருக்குது. ஸோ இதை படிக்கிறனால அதை நம்ம அதில் இந்த பகுதியிலேருந்து கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். கண்டிஷன் that நீங்கள் ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணாதான் இது மைண்டில் நிற்கும். ஸோ அந்த மாதிரி படிச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் pdf link add பண்ணுறேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.